கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
வருந்தா வகைஎன் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள். வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக. இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை.
விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. ஏ.
இறையாசிக்குரிய இனிய காலை பொழுது நமது Abirami Andadhi தொடர் விரிவுரை நிகழ்விலே வருந்தியுமே என்று முடிந்த Andadi பாடலை நேற்று கேட்டு ரசித்தோம். அதன் தொடர்ச்சியாக வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை, விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே என இந்த பாடலை முடித்திருக்கிறார். வானுலகத்திலே வாழும் தேவர்களுக்கு விருந்தாக பாற்கடலிலே தோன்றிய அமுதத்தை வழங்கிய அந்த கோமலை யாமலை ஆகிய Abirami அடியேன் தன்னை நாடி தேடி வந்து நான் வருந்தாதபடி என் இருதய கமலத்திலே என் இதய தாமரையிலே தானே எழுந்தருளி புகுந்து அதுவே தனது பழைய இருப்பிடமாக எண்ணும்படி அமர்ந்துவிட்டால் இனிமேல் எனக்கு கைவராத பொருள் என்று ஒன்றும் இல்லையே என்று பெருமிதத்துடன் மிகுந்த திருப்தியுடன் அமைதியாக இந்த பாடல் வரிகளை அமைத்திருக்கிறார். ஒரு ஏழை தினம் தினம் யாசகம் வாங்கி பிழைக்கும் அந்த ஏழைக்கு சேர்ந்தாற் போல ஒரு மாதத்திற்கு அவனுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் கிடைத்துவிட்டன என்றால் அவன் நிம்மதியாக இருப்பான். ஆனாலும் அந்த ஒரு மாதம் முடிந்த பின் அவன் தேவைகளை யார் நிறைவேற்றுவாள் என்ற ஒரு கவலை அவனுக்கு இருக்கும். அவனுக்கு அப்படி உதவி செய்த அந்த செல்வந்தர், அந்த தான பிரபு தொடர்ந்து உயிரோடு இருக்க வேண்டும். அந்த வள்ளலுக்கு அவருடைய நிதி வசதி சிறிதும் குறையாமல் இருக்க வேண்டும்.
அவர் இறந்துபட்டால் அவரது சந்ததிகள் அவரது வள்ளல் தன்மையை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். இப்படி பல சூழல்கள் உள்ளன, பல வாய்ப்புகள் இருக்கின்றன அது நடந்து முடியாமல் போவதற்கு. அதாவது இந்த ஏழைக்கு தொடர்ந்து யாசகம் கிடைக்காமல் போகும் ஒரு சூழ்நிலை உருவாகும் நிலை பிரத்யட்சமாக நாம் உலகத்திலே பார்க்கும் நிலைதான். ஆனால் எந்த நாளும் ஒரு குறைவில்லாத நிதி வளமும் குறைவில்லாத ஆயுளும் யாரும் தடைப்படுத்த முடியாதபடி ஒரு வல்லமையும் உடைய ஒருவர் மூலம் அந்த ஏழைக்கு உதவி கிடைத்தால் அவன் காலம் முழுவதும் கவலையில்லாமல் நிம்மதியாக வாழ முடியும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தன்னை நிறுத்தி பார்க்கிறார் அபிராமி பட்டர். அம்பிகை எப்பொழுதும் உள்ளவள், என்றும் செல்வ வளம் குறையாதவள். அவளது செல்வத்தை யாரும் அவரிடமிருந்து பறித்து செல்ல முடியாது. அவள் என்றும் அன்பர்களுக்கு உதவும் ஒரு மனோபாவம் உடையவள், எளிதாக அணுக முடியக்கூடியவள். இப்படி எல்லா பண்புகளும் உடைய அம்பிகை ஒரு குறைவற்ற வாழ்வு தனக்கு கிடைக்க உதவியாக இருப்பாள் என்று அபிராமி பட்டர் உறுதியாக நம்புகிறார். அவர் எல்லா விதமான உதவிகளையும் வழங்கும் ஒரு காமதேனுவாகவே அம்பிகை அமைந்து விட்டாள் என்று நினைக்கிறார். அவர் எப்பொழுதும் அவருடைய உள்ளத்திலே இருக்கிறாள். அவருக்கு அவனது மனது அறிந்து அவனது தேவை அறிந்து அனைத்தையும் கொடுக்கும் ஒரு அருள் ஆற்றல் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன குறை இருக்கும் என்று அபிராமி பட்டர் நினைத்து இந்த வரிகளை அமைத்துள்ளார். எத்தனையோ வானுரை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நீண்ட ஆயுள் வேண்டும், நிறைந்த வாழ்வு வேண்டும் என்ற ஆசையில் பலவிதமான தவங்களை செய்தார்கள். பலவிதமான யாகங்கள் யக்னங்கள் எல்லாம் செய்தார்கள். தேவர்களை அழிக்க வேண்டும் என்று அசுரர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். இந்த அசுரர்களிலிருந்து எப்படியாவது நம்மை அம்பிகை காப்பாற்ற வேண்டும் என்று தேவர்களும் முனைந்து செயல்பட்டனர். இப்படிப்பட்ட முயற்சியிலே அந்த பாற்கடல் கடையப்பட்டது. அந்த பாற்கடலிலிருந்து அமுதம் வந்தது. அப்பொழுது ஒரு மிகப்பெரிய சங்கடமும் கூட வந்தது. அமுதம் உண்பதற்கு என்றால் அமுதம் உண்டால் அவர்களுக்கு இறப்பு கிடையாது, மூப்பு கிடையாது, நோய் கிடையாது. இப்படிப்பட்ட அமுதத்தை உண்பதற்கு அசுரர்கள் வந்தும் போட்டியிட்டார்கள். அறுபத்தி ஆறு கோடி பேர் அசுரர்கள். அவர்களும் சேர்ந்து அந்த அமுதத்தை பெற அந்த மத்தை கடைந்தனர். எனவே அவர்களுக்கும் அதில் ஒரு உரிமை இருந்தது. எப்படி அறுபத்தி ஆறு கோடி அசுரர்களுக்கும் அந்த அமுதத்தை பங்கிட்டு கொடுத்தால் தேவர்கள் எப்படி உயிர் வாழ முடியும்? இந்த நிலையிலே தேவர்களை எல்லாம் காப்பாற்றுவதற்காக திருமாலே மோகினி கோலம் தரித்து வந்ததாய் புராணங்கள் சொல்கின்றன. ஆனால் திருமாலும் அம்பிகையின் அம்சம். எனவே அம்பிகையே மோகினியாக வந்து அமுதம் வழங்கினாள் என்று தேவியை போற்றும் பல நூல்கள் சொல்கின்றன. தக்கையாபரணியிலே அமரர் வாழ்வு வாழ்வாக அவுணர் வாழ்வு பாழாக, அவுணர் என்றால் அசுரர்கள், அவுணர் வாழ்வு பாழாக அருளும் மோகினியாக அமுத பானம் ஈவாலே என்று தக்கையாபரணியிலே ஒரு வரி வருகிறது. அம்பிகையே மோகினியாக எழுந்தருளி அசுரர்களை மயக்கி அமரர்களுக்கு அமுதத்தை வழங்கினாள் என்று இதற்கு அர்த்தம். உலகில் உள்ளவர்களுக்கு வேண்டிய பொருள்களையெல்லாம் நல்கும் தேவர்கள் பேராற்றல் வாய்ந்தவர்கள், பெரும் போகம் துய்ப்பவர்கள். அவர்களுடைய குறையை போக்க மோகினியாக வந்து பாற்கடலிலே தோன்றிய அந்த அமுதத்தை வழங்கினவள் என்றால் அவள் செய்யும் உதவியின் பெருமை எவ்வளவு பெரியது என்று எண்ணி வியக்கிறார் அபிராமி பட்டர். விண் மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே என்று போற்றி பாடுகிறார். அத்தகைய பெருமாட்டி எனக்கு எந்த விதமான குறைவும் இல்லா ஒரு நிறைவான வாழ்க்கையை வழங்குவாள் என்று அவர் சொல்ல வருகிறார். அம்பிகை பல வகையான தாமரைகளிலே எழுந்தருளியிருக்கிறாள் என்பதை பல பாடல்களிலே அபிராமி பட்டர் முன்பே சொல்லியிருக்கிறார். அவள் அனாதி காலமாக அதாவது நம்மால் கணிக்க முடியாத அவ்வளவு பழமையான காலமாக ஒரு ஒளி வளர் தாமரையிலே வீற்றிருப்பதனால் அவளை பத்மாசனா என்று லலிதா சகஸ்ரநாமம் போற்றுகிறது. அது தேவிக்கு ஒரு பழைய வாசஸ்தானம், அவள் இருந்த இடம். அந்த அற்புதமான தாமரையிலே வீற்றிருந்த அம்பிகை இப்பொழுது வேறு ஒரு தாமரையிலே வந்து புகுந்து கொண்டாலாம். தன்னுடைய பழைய இருப்பிடமான தாமரை போலவே இந்த தாமரையும் தன் உள்ளத்திலே நினைத்து கொண்டு இந்த புது தாமரையிலே வந்து அமர்ந்து கொண்டாலாம். இந்த புது தாமரை வேறொன்றுமல்ல, அது அபிராமி பட்டருடைய உள்ள தாமரை தான். அம்பிகை எவ்வளவு புகழ்பெற்ற, ஒளி படர்ந்த, வாசம் மிகுந்த, ஞான மனம் வீசும், ஆனந்த தேன் ஒழுகும் அந்த தாமரையில் இருந்தவள் பல குறைகளும் குற்றங்களும் மாசுத்தன்மையும் உடைய தன்னுடைய மனத்தாமரையிலே வந்து அதை தனது பழைய இருப்பிடம் போலவே கருதி அமர்ந்து விட்டாலே இந்த அதிசயமான கருணை என்னவென்று சொல்லுவது? வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக என்று எண்ணி வியக்கிறார் அபிராமி பட்டர். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லாள் என்று முன்பே அவர் பாடியிருக்கிறார். நான் மிகவும் சிரமப்பட்டு தேடிக்கூட செல்லவில்லை. நான் எந்த விதமான வருத்தமும் அடையாதபடி அவளே வந்து என் உள்ளத்தாமரையிலே அமர்ந்து கொண்டால் என் உள்ளத்திலே இருந்த அனைத்து வருத்தங்களும் அவள் போக்கிவிட்டாள். எந்த இடர்பாடும் இல்லாமல் அவளே வந்து என் இதயத்திலே சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டு விட்டாள். இனிமேல் எனக்கு வருந்துவதற்கு என்ன இருக்கிறது, எனக்கு என்ன குறை இருக்கப் போகிறது என்று எண்ணி வியக்கிறார் இவர். அம்பிகை ஒரு குறையும் இல்லாத நிறைவாக இருப்பவள். உலகில் ஒரு பொருளால் குறையுடையவர் அதை மிகுதியாக படைத்த வேறு ஒருவனிடம் போய் அதை வேண்டி நிற்பார். ஆனால் அம்பிகையோ எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவள். நாம் நினைக்கலாம் நிறைய செல்வம் இருந்தால் நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைத்துவிடும் என்று. ஆனால் அப்படி கிடையாது. ஒருவருக்கு புத்திரப்பேறு இல்லை, ஆனால் நிறைய செல்வம் இருக்கிறது. அந்த புத்திரப்பேருக்கு அவர் ஏங்கி நிற்பார். பணம் கொடுத்தால் பிள்ளையை பெற முடியுமா என்ன? ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகலாம், ஆனால் பிள்ளை பெறுவது என்பது அனைவருக்கும் அமையும் ஒரு வாய்ப்பு அல்ல. ஒருவன் ஞானம் இல்லாமல் இருக்கிறான், அவன் பணத்தை கொண்டு ஞானத்தை விலைக்கு வாங்க முடியாதே. சில பேர் ப பணத்தை வைத்துக்கொண்டு படிப்பை விலைக்கு வாங்குகிறார்கள். படிப்பை விலை வாங்கும் அனைவரும் ஞானத்தை விலைக்கு வாங்க முடியாது. படிப்பு வேறு, ஞானம் வேறு. ஆகவே பணத்தால் எல்லாவற்றையும் நான் பெற முடியாது. செல்வம் இருக்கும், கல்வி இராது. கல்வி இருக்கும், ஞானம் இராது. தேக ஆரோக்கியம் இருக்காது. ஆகவே நம்முடைய குறையெல்லாம் தீர வேண்டுமெனால் குறையுடைய ஒரு மனிதனால் அது தீராது. குறைவில்லா நிறைவாகிய அம்பிகை ஒருத்திதான் நாம் எது கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் வழங்கும் ஆற்றலும் அருளும் கருணையும் உடையவள். அவள் மனதிலே வந்து குடிபுகுந்த பிறகு நமக்கு என்ன குறை வரப்போகிறது? எது வேண்டுமானாலும் நாம் கேட்பதற்கு முன்பே மனமறிந்து தந்து விடுவாள். வேணுமென கேட்கும் முனே தேவையெல்லாம் அறிந்து திகட்டும் வரை ஊட்டிவிட்டு வாட்டம் போக்கிவிடும் வண்ணமயில் அல்லவா அவள். எனவே நாம் கேட்கவே வேண்டாம், அவளே கொடுத்து விடுவாள். நாம் தேவை நாம் தேவை என்று நினைக்கும் முன்னே நம் தேவையறிந்து கொடுக்கும் ஒரு Abirami அன்னை ஆயிற்றே அவள். வேண்டத்தக்கது அறிவோய் நீ என்று திருவாசகம் சொல்கிறது. எனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ அறிந்தவளாயிற்றே என்று இதற்கு அர்த்தம். அம்பிகை என் உள்ள தாமரையிலே வந்து குடிபுகுந்து விட்டால் அதனால் எனக்கு வேண்டிய பொருள் எதுவானாலும் கிடைக்கும், எனக்கு வந்து சேராத பொருள் என்று எதுவுமே இல்லை என்று மனநிறைவோடு இவர் பேசுகிறார். இனி எனக்கு பொருந்தாத ஒரு பொருள் இல்லை என்று முடிக்கிறார். சங்கநிதி, பதுமநிதி, Karpagam, காமதேனு, சிந்தாமணி என கேட்பவையெல்லாம் கொடுக்கக்கூடிய பல நம்மிடம் இருந்தாலும் அந்த கற்பகமோ காமதேனுவோ நாம் நினைத்தால் நமக்கு முக்தி பேறு கொடுக்க முடியாது. அந்த முக்தி பேரை அளிக்க வல்ல ஒரு வல்லமை உடையவள் அம்பிகை மட்டுமே. அதையும் கொடுக்கக்கூடிய அம்பிகையே என் மனதிலே இருக்கும்பொழுது எனக்கு என்ன குறை இருக்கப் போகிறது என்று முடிக்கிறார் இந்த பாடலை. வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக, இனி எனக்கு பொருந்தாத ஒரு பொருள் இல்லை, விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே என்று அழகான எளிமையான ஒரு பாடல். அம்பிகை நம் மனத்தாமரையிலே வந்து சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டால் நமக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. நம் மனதை பலவிதமான குழப்பம் தரும், வருந்தச் செய்யும் சிந்தனைகளை எல்லாம் போட்டு நிரப்பாமல், ஆசைகளை எல்லாம் போட்டு வளர்த்து கொள்ளாமல், எல்லாம் கொடுக்கக்கூடிய அருளின் எல்லையாகவே விளங்கும் அந்த அம்பிகையின் அழகான நினைவுகளிலே வைத்து நிரப்பிவிட்டால் நாம் வாழ்க்கையிலே எந்த குறையும் இல்லாமல் நிறைவான வாழ்க்கை வாழலாம் என்பதே இந்த பாடலின் பொருள். இது Abirami Andadhi யின் தொண்ணூறாவது பாடல். நல்லது நண்பர்களே, இந்த நாள் மிகுந்த இறை அருளால் இனிமையான நாளாக அமைய வேண்டுகிறோம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். வாழ்க வளமுடன் அன்பர்களே. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.